தங்க விலை ஏறிடுச்சு, தங்க விலை ஏறிடுச்சு. ஏறினா என்ன செய்யணும்? இந்த தங்கத்தில் மட்டும் விலை ஏறினா மீண்டும் மீண்டும் வாங்கணும் என்று பேராசைப்படுறீங்க. அதை விற்று லாபம் அடைஞ்சு அதில் வர பணத்தை எவ்வளதோ விஷயத்திற்கு பயன்படுத்தலாம்.
சொல்லுடைய கருப்புட்டி தங்கமே.
ஒன்று, இடத்துல முதலீடு செய்யலாம். ரெண்டு, நம்ம வீட்டை சரி செய்யலாம். மூணாவது, நம்ம வியாபாரத்தில் முதலீடு செய்யலாம். நான்காவது, நம் பிள்ளைகளுக்கு நல்ல கல்வியை கொடுக்கலாம். இந்த மாதிரியெல்லாம் அனுபவிக்கிறதை விட்டுட்டு தங்கத்தை சேர்க்கணும் சேர்க்கணும் தான் பார்க்குறீங்க.
தங்கத்தை தின்றீங்களாடா?
ஒரு 10 சவரன் அல்ல, 20 சவரன் மாலையா உங்க கழுத்துல கிடக்கிறதோ உங்க வீட்டு லாக்கரில் இருக்கிறதோ உங்களுக்கு என்ன ஒரு சந்தோஷத்தை தந்துவிடும்?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
இதற்காக உங்கள் கணவரை வெளிநாட்டுக்கு அனுப்பி, உங்கள் பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு அனுப்பி உண்மையான சந்தோஷம் இழந்து நிற்பதை விட இந்த தங்கத்தை விற்று அவர்களுக்கு ஒரு தொழிலை உருவாக்கி கொடுக்கலாம். அடுத்தவர்களுக்கு காண்பிப்பதற்காக உனது உண்மையான சந்தோஷத்தை இழந்து விடாதே. இதுவே எனது தாழ்மையான கருத்து. உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள்.